Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கேதுவை பற்றி பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? கேதுவுடைய நல்ல தன்மை, தந்திரத்தன்மை, வல்லத்தன்மை எல்லாமே பார்த்துட்டோம். இனி வந்து கேதுவுடைய கெட்டத்தன்மை என்ன அப்படிங்கிறத சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். கேதுவோட கெட்டத்தன்மைங்கிறது மிக மோசமாக அற்பமாக இருக்குங்க. அதுக்கு பார்க்குறதுக்கு முன்னாடி கேதுவுடைய சில காரகங்களை பார்த்துடலாம். கேதுவை நம்ம எப்படி ஞானக்காரகன் அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்கிறோமோ அதே மாதிரி மோட்சக்காரகன் அப்படிங்கிறதும் கேது தான் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம முடிவுக்கு வர்றோம், நம்மளை வந்து மோட்சமடைய வைக்கிறதா இல்லை திரும்பியும் நமக்கு இந்த பிறவி திரும்பியும் கிடைக்குமா அப்படிங்கிறதுக்கு நம்ம பார்க்குறதுக்கு முக்கியமான கிரகம் வந்து கேது தான். அதாவது கேது ஜாதகத்தில் நல்லா இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து இந்த ஜென்மம் இதோட முடிஞ்சிரும். அதனால தான் கேதுவை நான் நல்ல நல்ல தன்மையோட கேது இருந்துச்சு அப்படின்னா என்ன நடக்கும்னு சொன்னப்போ ஃபுல்லாக ஆன்மீகம் வருங்க. அதாவது ஆன்மீகம்னா இந்த கடவுளை கும்பிடுற ஆசை கூட இருக்காது கேதுக்கு. அந்த அமைதியான இடத்துல போய் உட்காந்துட்டு அதை அந்த கடவுள் இருக்கிற அந்த சுற்றுச்சூழலில் போய் உட்காந்து அது த தியானம் பண்ணுறதோ இல்லை அமைதியாக இருக்கிறதோ அந்த மாதிரி கேது இருக்குமோ தவிர மி கடவுளை கும்பிட்டு வர வாங்கணுங்கிற ஆசை கூட கேதுக்கு இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நல்ல தன்மையோட கேது இருக்கணும். அதுதான் கேதுக்கு இருக்காது அப்படின்னா பொத்தம்பதுவாக கேதுக்கு இருக்காது அப்படின்னு இல்லை, கேது நல்ல தன்மையோடு இருக்குது அந்த ஜாதகங்களுக்கு இனி அடுத்த பிறவி அப்படிங்கிறது இருக்கிறதுக்கு தொண்ணூத்தொம்பது சதவீதம் வாய்ப்பு கிடையவே கிடையாதுங்க. அந்த மாதிரி மோட்சம், நமக்கு மோட்சம் கொடுக்கறதுக்கு கேது வந்து நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஜாதகத்தில் கேது அருமையாக இருந்துருச்சு அப்படின்னா நமக்கு மோட்சத்தை கொடுத்துருவாருங்க. மிச்சத்தன்மைகளுக்கு மோட்சம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் கிடையாது. ஆனால் ஜாதகத்தில் சனி மாறுற மாதிரியே நம்ம கர்ம பலன்கள்லாம் தீர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நம்ம ஜாதகத்தில் கேதுவும் சில சமயங்களில் மாற்றம் அடையுது. அந்த ஜாதகத்தை நல்லா டீப்பாக பார்க்க பார்க்குறப்ப தான் அந்த விஷயங்கள்லாம் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம கேது உடைய கெட்டத்தன்மை என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதாவது ஒரு ஜாதகத்தில் கேது கெட்டு இருக்கவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். கேது கெட்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த ஜாதகர்கள் படக்கூடாத எல்லா சிரமங்களையும் படுவாங்க. அதே போல் அந்த ஜாதகருடைய சுற்றத்தார், அப்பா அம்மா, கூட பிறந்தவங்க, மனைவி, குழந்தைங்க, அந்த வழியில் வர்ற சுற்றத்தார் எல்லாருமே இந்த ஜாதகர்களால் அசிங்கப்பட வேண்டிய அவமானப்பட வேண்டிய விஷயங்கள் தான். அதாவது கேது கெட்டிருந்தால் நடக்கும். அதாவது இப்போ சனி கெட்டிருந்து கெட்டிருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து அந்த ஜாதகர் போய் எங்கேயாவது ஒரு குடிச்சிட்டு எங்கே ரோட்டில் விழுந்து கிடப்பார் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் யாராவது நமக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, இந்த மாதிரி அண்ணா உங்கள் தம்பி அங்கே அப்படி இருக்கார் அப்படின்னு. அப்போ ஒன்று ஃபோன் வந்ததும் நம்ம அவரை போய் தூக்கிட்டு வரணும். இது வந்து கொஞ்சம் சாதாரணமாக இருக்கும். அதாவது குடிச்சிட்டு அவங்க ஒரு நூற்றில் பத்து பேர் குடிச்சிட்டு கிடக்க தானே செய்கிறாங்க, இதில் என்ன போய் பெரிய தப்பாக போயிடுச்சு, அந்த பையன் குடிகாரன் ஆகிட்டான், அது சரி பண்ணால் சரியாயிடும் அப்படின்னு சாதாரணமாக கூட அதை அதை கூட சாதாரணமாக எடுத்துக்கலாம். ஆனால் இந்த கேது அப்படிங்கிறது வந்து இன்னும் போதை போதை வஸ்துக்கள், அதாவது கஞ்சா, அபீனு அந்த மாதிரி போ போதை வஸ்துக்களால் இவங்க கேது கெட்டிருக்கவங்க அந்த போதை வஸ்துக்களால் கவரப்படுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அதை தேடி போவாங்க. அது எந்த மோசமான இடத்துல அது கிடைச்சாலும் அங்கே போய் அதை வாங்கிட்டு வருவாங்க. அந்த அது வாங்கிட்டு வர்றதுக்காக அது வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் வாங்கிட்டு வர்றதுக்காக இந்த திருட்டு வேலையெல்லாம் எவ் எவ்வளோ நாள் பணம் அப்பா அம்மா கொடுக்குற பணம் அதுக்கு பத்தும். அது பத்தாமல் போகிறப்போ திருடுறது, வீட்டிலேயே திருடுறது, இல்லை அக்கம் பக்கத்தில் திருடுறது, இல்லை ஒரு பிளான் பண்ணியே திருடுறது, அந்த மாதிரி வேலைகளையும் இந்த கேது கெட்டு இருக்கிற ஜாதகங்கள் செய்யும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் இந்த கொலை பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணி பார்த்தா என்ன அப்படிங்கிறது வந்து கேது யோசனை பண்ணிகிட்டே இருக்கும் இல்லையா, அதுவும் யோசனையில் வர்றது தான். இவங்க இப்படி பண்ணிட்டாங்கல்ல, அவங்க அப்படி பண்ணாங்கல்ல, நம்ம பண்ணால் என்ன, நமக்கு இவங்க இந்த மாதிரி செஞ்சிட்டாங்கல்ல, நம்ம மட்டும் ஏன் இவங்களுக்கு நல்லது செய்யணும், அதாவது ஒரு ரிவெஞ்ச் எடுக்கிறது அப்படிங்கிற விஷயமெல்லாம் இந்த கேது கெட்ட ஜாதகர்கள் செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் இந்த ஈஸியாக அவங்களுக்கு வந்து இந்த கயிறு போட்டு கழுத்தை இருக்கிறது, அந்த க கையில் வந்து அவங்க பெரிய ஆயுதங்கள்லாம் இவங்களுக்கு தேவைப்படாது. கத்தி, கெடப்பாறை அது மாதிரி எடுத்து குத்துறது அந்த மாதிரியெல்லாம் இவங்க யோசிக்க மாட்டாங்க. ஒரு கர்ச்சீஃப் கிடைச்சா கூட அதை கயிறு மாதிரி பயன்படுத்தி அவங்க வந்து அந்த இந்த மிருகங்களையெல்லாம் இந்த பூனையெல்லாம் அடி இது பண்ணி போட்டுருவாங்க. அந்த மாதிரியெல்லாம் நிறைய பேர் செய்வாங்க. அது வந்து எங்கள் வீட்டில் பால் குடிச்சிட்டு போயிருதுன்னு அதுக்கு ஒரு ட்ராப் வச்சு பிடிக்கிறது, எலியை பிடிக்கிறது, அந்த மாதிரிலாம் செய்வாங்க இல்லைங்களா. அவங்க எல்லாமே இந்த கேது கெட்டு அந்த கிட்ட கேது கெட்டிருக்கு அப்படின்னாலே கிட்டத்தட்ட கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்ட தன்மை தான். இப்போது எயிட்டி பர்சன்ட் நம்ம நார்மல் பீப்புள் மாதிரி அவங்களுக்கு எயிட்டி பர்சன்ட் தான் அவங்களுக்கு புத்தி வேலை செய்கிறோம். அப்புறம் மிச்சம் இருக்க இந்த டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து கொஞ்சம் தப்பான மாதிரி தான் யோசிப்பாங்க அவங்க. அந்த மாதிரி அவங்களே அவங்கள அழிச்சிக்கிறது, விஷம் ஏதாவது இருந்துச்சு அதை கன்சியூம் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு, சாகணும்னு இல்லை அது என்ன பண்ணுன்னு பார்க்கலாம் அப்படிங்கிறக்காக கன்சியூம் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறது, அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இந்த கேது கெட்டவங்க தான் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஈஸியாக தற்கொலை எண்ணங்கள் அப்படிங்கிறது இவங்களுக்கு தான் நிறைய வரும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இந்த பை அதாவது மனநிலை பா பிறழ்வு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, பாதிக்கப்படுறது அப்படிங்கிறது. நல்லா தான் இருப்பாங்க, ஆனால் ஒவ்வொரு டைமுக்கு ஒரு ஒரு மாதிரி வேறு மாதிரி நடந்துக்குவாங்க. அப்புறம் அது கொஞ்சம் முத்தி போச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் அது பைத்தியம் அப்படிங்கிற மாதிரியே லிஸ்ட்டில் இருக்கும். இந்த குணசீலத்துலையெல்லாம் கொண்டு போய் விடுறாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் இந்த மாதிரி தான் இருப்பாங்க. அதாவது அவங்கள வந்து சரி சரி பண்ணால் கூட இவங்க என்ன ஆவாங்களோ, ஏன்னா சின்னதுலேருந்தே வளர்றப்பவே அந்த மூளை வளர்ச்சி கம்மியான மாதிரியே தான் அவங்க இருப்பாங்க. டாக்டர்கிட்ட கூட்டு போனால் அவங்க நல்லா தான் இருக்காங்கங்க, அதோ அவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரிக்ஷனு, அது நீங்கள் கொஞ்சம் இது இப்படி பண்ணிங்கன்னா சரியாயிரும், அப்படி பண்ணிங்கன்னா சரிவா சரியாகும்னு சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் சரியாக வாய்ப்பே இல்லை. அவங்களையெல்லாம் தான் கொண்டு போய் அந்த மாதிரி கோயில்கள்லாம் அந்த மாதிரிலாம் விட்டுட்டு வருவாங்க, அவங்க சரியாகணும் அப்படின்னு சொல்லி. கிட்டத்தட்ட சரியே ஆகாத ஒரு நிலை தான் அவங்களுக்கு இருக்கும். அதுதான் வந்து கேதுவால் பாதிக்கப்பட்டவங்க. ஒன்று அந்த மாதிரி ம மனசு சரியில்லாமல் போய் ஒரு பைத்தியமாக சுற்றிட்டு இருக்கவங்களா இருப்பாங்க. அல்லது ஒருத்தங்களை எல்லாம் கொலை பண்ணலாம், யாரை வேணால் கொலை பண்ணலாம், என்ன பயமே இல்லாமல் ஒரு ஜெயிலுக்கு போயிடுவோம் அப்படின்னா, ஏன்னா அவங்களுக்கு அந்த மாதிரி போய் அங்கே மாதிரி உட்காந்துக்கிறது தான் பிடிக்கும். இப்போ கோயிலில் போய் உட்காந்துக்கிறது நல்ல கேது அப்படின்னா, கெட்ட கேதுக்கு ஜெயிலுக்குள்ளே போய் எந்த வேலையும் செய்யாமல் நேர நேரத்துக்கு சாப்பிட்டுட்டு யோசனை பண்ணிகிட்டே உட்காந்துட்ருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்கும். அதனால் இப்போ இவனை கொன்னா என்னை ஜெயிலில் போட்டுருவீங்களா, சரி நான் வேணால் கொன்னுட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி, ஆ என்னன்னா பார்த்துக்கலாம், எதுக்கு வாழணும், நம்ம வாழ்கிற வரைக்கும் இப்படி இருந்துட்டு போகலாமே, ஜெயிலில் இருந்தால் என்ன, மூணு நேரம் சாப்பாடு கிடைக்குது சாப்பிட்டுட்டு இருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை தான். அதாவது ஆக்கப்பூர்வமான மனநிலை அப்படிங்கிறதே இல்லாமல் ஏதோ வாழ்ந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலையில் தான் இருப்பாங்க. அதே போல் இந்த எல்லா போதைகள் எல் இது மட்டும் இல்லாமல், அதாவது ராகுக்கு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து ஊருக்கே தெரியும், அவன் தண்ணி அடிப்பான், அவன் அதை தேடி போவான், அந்த பொண்ணுங்களை தேடி போவான், அந்த மாதிரி எல்லாமே வந்து ராகு வெளிப்படையாக எல்லாத்துக்கும் தெரிஞ்சே செய்யறது. கேதுன்றது ரொம்ப ரகசியமாக ரொம்ப மோசமான விஷயங்களை, அப்புறம் சொந்த ஒரு அக்கா வீட்டில் இருக்க லேடிஸ் வந்து எப்படி இருப்பாங்க, கேஷுவலாக வீட்டில் அண்ணன் தம்பி இருக்க தானே செய்வாங்க, அவங்க அவங்க பாட்டுக்கு ஒரு சீலை கொஞ்சம் விலகிறது அது மாதிரியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த கேது கெட்டு இருக்கிற ஜாதகர்களுக்கு அது அக்கா அப்படின்னு கூட தெரியாது, அது அம்மா அப்படின்னு கூட தெரியாது. அந்த மாதிரி ஒரு மோசமான ஒரு பார்வை அவங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி பக்கத்தில் இருக்கவங்கள கூட தப்பாக பேசுகிறது, ஒரு சின்ன குழந்தைகளை தப்பாக பார்க்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த கேது கெட்ட நிலையில் இருக்கிற ஜாதகர்கள் ஈஸியாக செய்வாங்கங்க. அதாவது ஒரு மனசாட்சியே இல்லாமல் அவங்க தப்பாக தப்பாக நடந்துக்குவாங்க. அது அது வந்து நம்ம வெளியே சொல்கிறது கூட இதெல்லாம் நல்லாவே இருக்காது. அந்த மாதிரி விஷயங்கள் இந்த கேது ஜாத கேது கெட்ட நிலையில் இருக்கிற ஜாதகங்கள் தான். அதே போல் இவங்களுக்கு வந்து கேது கெட்டு இருக்குது, அந்த கேது திசையோ புத்தியோ இந்த நடு காலங்களில் ஒரு முப்பது வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளெல்லாம் நடக்கிற அவங்களுக்கு திருமண பெண் கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் யோசித்து தான் செய்யணும். அந்த மாதிரி ஜாதகங்களுக்கு ரொம்ப பார்த்து தான் நம்ம வந்து தேர்வு செஞ்சு கொடுக்கணும் பெண் ஜாதகங்களை. ஒரு நல்ல பெண்கள் நல்லா ஜாலியாக இருக்கணும், லிப் ஈஸியாக லிபரலாக இருக்கணும், தன்னை யாரும் கட்டுப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற நினைக்கிற பெண்களுக்கும் இந்த கேது கெட்டு இருக்கிற ஜாதகம் இருக்கிற ஆண்களுக்கும் செட்டே ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி கேது கெட்டு இருக்கிற பெண் ஜாதகங்களுக்கும் இவங்க தான் ரொம்ப ஒரு மாதிரி மோசமாக இருப்பாங்க. அந்த ஜாதகர்கள் சீக்கிரமாக ஒருத்தங்களை தப்பாக பேசிடுவாங்க, அதாவது பார்க்காததையே பார்த்த மாதிரி சொல்லிடுவாங்க. உண் உண்மைக்கு புறமாக பேசுகிறது இவ இந்த மாதிரி பெண்களாக தான் இருப்பாங்க. அப்புறம் தப்பாக பேசுகிறது, அசிங்கமாக பேசுகிறது, இதுவும் வந்து இவங்களுக்கு ஒரு ஜாலியாக டே டு டே லைஃப்பில் அந்த மாதிரியெல்லாம் ஈஸியாக செஞ்சுருவாங்க. நம்ம இவ அவங்கள தப்பாக பேசுகிறோமே அதனால் அவங்க எவ்வளோ பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறத பற்றியெல்லாம் அவங்களுக்கு எந்த கவலையுமே இருக்காது. அப்புறம் திருட்டு, அப்படி பெண்கள் வந்து திருடுறாங்க பார்த்தீங்களா, அந்த சீலை கடைக்கு போனால் திருடுறது, நகை கடைக்கு போனால் திருடுறது, அப்புறம் நம்ப வச்சு ஒருத்தங்களை வீட்டில் ஏமாற்றி எடுத்துகிட்டு அவங்க வீட்டுக்குள்ளே போய் தண்ணியெல்லாம் கொண்டு வரக்குள்ளே அவங்க எடுத்துகிட்டு ஓடி போயிடுவாங்க. அந்த மாதிரியான திருட்டு வேலைகளையெல்லாம் செய்கிற பெண்கள் வந்து இந்த கேது கெட்டு போன பெண் ஜாதகங்கள் வச்சுருக்கிற பெண்களாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி ஆண்கள் சில வகையான தவறுகளை செய்வாங்க, பெண்கள் சில வகையான தவறுகள் செய்வாங்க. அது மாதிரி நல்லா படித்த பெண்களாகவே இருந்தாலும் அவங்களுக்கு கேது கெட்டு போயிருக்கு அப்படின்னா அவங்க திருமண வாழ்க்கை மிக மோசமாக தான் இருக்குங்க. ஒரு நல்ல ஒரு நல்ல பையனையெல்லாம் இந்த பெண்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா அந்த பையன் வாழ்க்கையை வீணடிச்சிருவாங்க. அந்த மாதிரி அதே போல் தான் ஆண்களுக்கும் இந் இந்த அந்த மாதிரி கேது கெட்டு இருக்கிற ஜாதகம் இருக்கிற ஆண்களுக்கும் ஒரு நல்ல பெண்களை கல்யாணம் பண்ணி வச்சா அவங்க வாழ்க்கையும் வீணாக போயிடும். இதையெல்லாம் நம்ம ரொம்ப கவனமாக பார்த்து கரெக்டாக அந்த திருமண பொருத்தங்கள்லாம் செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் இந்த கேது வந்து கெட்டு இருக்கிற ஜாதகங்கள் பற்றி ஆனால் வெளியே தெரியவே தெரியாது இவங்க யாருக்குமே. அந்த பையனோட அம்மாவுக்கு கூட தான் பையன் மனசுக்குள்ளே இவ்வளோ வக்ரம் இருக்குது அப்படிங்கிறது இந்த கெட்டுப்போன கேது இருக்கிற ஜாதகர்களோட அம்மாவுக்கு கூட தெரியவே தெரியாது. அவங்க நல் பையனை நல்லா வளர்த்தி வச்சுருக்கோம், என் பையன் அமைதியான பையன் அப்படி இப்படின்னு அவங்க நினச்சிட்ருப்பாங்க. ஆனால் அங்கே உள்ளுக்குள்ளே ரொம்ப மோசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரே வழி என்ன அப்படின்னா அவங்க ஜாதகங்களை கூர்ந்து பார்க்குற ஜாதக ஜோதிடர்களால் மட்டும்தான் இந்த விஷயங்களையெல்லாம் சொல்ல முடியும். அப்புறம் இவங்க வந்து கேட்பாங்க, எப்படியும் இந்த திருமண வயசில் இல்லை இந்த படி படித்து வேலைக்கு போகிற வயசில் இல்லை இந்த டென்த்து ப்ளஸ் டூ எழுதுகிற வயசுலலாம் இந்த கேது கெட்டு இருக்கிற ஜாதகங்கள் வெளிப்படும். ஏன்னா அவங்களால எக்ஸாம்ஸ் எல்லாம் ஒழுங்காக எழுதவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த பரீட்சை அப்படிங்கிற விஷயத்துக்கே காரகர் கேது தான். அதாவது இந்த தந்திரத்தன்மையோட கேது இருக்குது அப்படின்னு சொல்கிறேன் இல்லைங்களா, அவங்க தான் இந்த பரீட்சித்து பார்க்குறவங்க எல்லாத்தையும். இவங்களுக்கு என்ன முடியும், இவங்களால என்ன முடியும் அப்படின்னு ஒருத்தருக்கு பரி பரீட்சித்து அப்படின்னு சொல்லுவாங்க. பரீட்சை வச்சு பார்க்குறது எப்படின்னா அந்த மாதிரி ஒவ்வொரு கேரக்டரையும் அனலைஸ் பண்ணுறவங்க இந்த மூணாம் பாவம் கேது இருக்கவங்க தான். அதனால் அந்த மாதிரி எக்ஸாம் டைம்ஸ்ல எல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களால எழுதவே முடியாது. கேது கெட்டு இருக்கிற ஜாதகர்களால் பாஸ் ஆகிறது அப்படிங்கிறது அதுவும் அந்த டைமில் அந்த டைமில் தசா தசையோ புத்தியோ அந்தரங்களோ அதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்தரம் கூட இல்லை, தசை புத்தி நடந்துக்கிட்டு இருக்கிற ஜாதகர்களுக்கு பாஸ் பண்ணுறதுங்கிறது முடியவே முடியாத காரியம். அப்போது ஜாதகத்தை எடுத்துகிட்டு இங்கே வருவாங்க. வந்து என்னம்மா என் பையனுக்கு இப்படி இதாயிட்டாம்மா, இந்த ரெண்டாவது தடவை எழுதியும் அவனால் எழுத முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் கேது முழுமையாக கெட்டிருக்கும். அந்த மாதிரி ஜாதகர்கள். அப்புறம் வேலை கிடைக்க வேண்டிய டைமில் அது கிடைக்கவே கிடைக்காத ஜாதகர்கள், திருமணத்துக்கு பெண் கிடைக்காத ஜாதகர்கள், இப்படியெல்லாம் ஜாதகம் வெளியே வர்றப்ப தான் நமக்கு வந்து அந்த ஜாதகத்தில் கெட்டு இருக்குது, கேது கெட்டிருக்கனால தான் இந்த விஷயங்களெல்லாம் நடக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம புரிஞ்சிக்க முடியும். ஆனால் சொல் பெருசாக வெளியே சொல்ல மாட்டோம். இருங்கம்மா இந்த தசை முடிஞ்சதும் உங்களுக்கு ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவோம். அதுக்கப்புறமும் பரீட்சை எழுதுறதுக்கும் எல்லாம் அப்பப்போ அதுக்கான விஷயங்கள் எப்படி சொல்லணுமோ அந்த மாதிரி சொல்லி அனுப்புவோம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஒரு ஜாதகத்தில் கேது கெட்டு இருக்கவே கூடாது. அது கெ அது கெடாமல் நம்ம வந்து நம்ம கர்மாக்களை நம்ம நல்ல வழியாக வச்சுருந்தோம் அப்படின்னா கேதுவும் நல்லாயிருக்கும். நம்ம நிறையா கர்மா சேர்த்துனோம் அப்படின்னா கேது நம்ம ஜாதகத்தில் கெட்டு போக வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஜாதகங்கள் இனி பிறக்கிற குழந்தைங்களுக்கு அமையவே கூடாது அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.